ஏய் டாக்ஸி டாக்ஸி, ச்சே, சமயத்துக்கு ஒரு டாக்ஸி கூட கிடைக்காதே. ஏய் look Sakthi, don't touch me.
Sakthi.
Taxi taxi.
கண்மணியை கண்மணியை சொல்லுவதை கேளு.
Shut up, don't talk to me.
கேட்க முடியாது.
ஏய் டாக்ஸி டாக்ஸி டாக்ஸி.
என் பொன்மணிக்கு கோபம் வந்தாம் என்னும் பனிப்பூவு.
எவளாவது ஏமாந்தவ காதுல பூ வச்சிருப்பா, அவ கிட்ட போய் சொல்லு.
சிந்து தடி சிந்து தடி முத்து மழை பூவு.
அடடா, என் கவியரசர் கம்பா.
உன் பொன்னுடம்பில் ஈரம் பட வந்து விடும் நோவு.
ஆஹா, ஆடு நனையுதுன்னு ஓநாய் அழுதுதான்.
என் கோபமே ஆண் பாவமே,
ஜ ஜ ஜ ஜ ஜ. ஏ பப்பரப்பா.
I love you I love you, நீ எங்கு செல்ல கூடும் என்னை மீறி. என் கண்மணியை கண்மணியை சொல்லுவதை கேளு.
கேட்க முடியாது, போய் தொலைறியா? ஐயோ,
என் பொன்மணிக்கு கோபம் வந்தாம் என்னும் பனிப்பூவு.
அதே பழைய பல்லவியை திருப்பி சொல்லாத, போயா.
எட்டி எட்டி சென்று வெட்டும் பார்வை கொண்டு சிற்றிலம் பூவும் யாரை தேடுது?
ஆ, சிற்றிலம் பூவு ஆட்டோ தேடுது, டாக்ஸி தேடுது, ஏன் இன்னொரு ஜோடிக்கு ஆளை கூட தேடும்.
சொல் ஏனிப்படி ஏனம்மணி நாடகம்.
ஆமா, நாடகம் திருநாவுக்கரசி சொல்ல வந்துட்டார் திருநாவுக்கரசர்.
நித்தம் நித்தம் என்னை சுற்றி சுற்றி வந்து வட்டமே போட்ட மோகம் தீர்ந்ததா?
ஆமா, தீந்து போச்சு, எம்டியா சுத்திட்டு இருக்கேன். ஐயா போயிட்டு வரீங்களா?
ஓ சிங்காரியே இங்கே நடி ஆத்திரம்.
ஆத்திரமா? சும்மா இரியா, வயிறு பத்திட்டு எரியுது. Fire engine.
நீ இல்லாமல் நானா என் பூங்கொடி.
ஆமா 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 ஆமா,
ஆமா ஆமா ஆமா.
நான் இல்லாமல் நீயோ இங்கே தடி.
மாத்து அந்த ஆமால.
இதோ இருக்கேனே, நல்லா தானே இருக்கேன் பாரு.
பூந்தென்றலை என் செல்வமே ரா பா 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 ர பா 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 பா. I love you I love you, நீ எங்கு செல்ல கூடும் என்னை மீறி. என் கண்மணியை கண்மணியை சொல்லுவதை கேளு.
ஸ்டாப் it man, கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு பா.
என் பொன்மணிக்கு கோபம் வந்தாம் என்னும் பனிப்பூவு.
இந்த சினிமா டைலாக் எல்லாம் சொல்லி என்னை போர் அடிக்காத, போயா.
வீண் கோபமே
வே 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 வே.
ஆண் பாவமே.
பாவம் my foot.
I love you, I love you, நீ எங்கு செல்லக்கூடும் என்னை மீறி? என் கண்மணியை கண்மணியை சொல்லுவதை கேளு.
Hello, can you give me lift? Thank you.
என் பொன்மணிக்கு கோபம் வந்தாம் என்னும் பனிப்பூவு. சுட்டும் வீழிச்சூடர் என்றோர் பொய்யை கொண்டு பாடினால் என்கிறாய்.
அது பாரதியார் பாட்டியா? அவனவன் டியூனைத்தான் திருடுறானா, நீ பாட்டையே திருடுறியா?
பொய் பாட்டில் சொன்னால் கவி என்கிறாய் ரஞ்சு குயின்.
அடப்பாவி, பாரதியார் பாட்டையே பொய்யுங்கிறியா?
உன்னில் ஆசை வைத்து நான் ஒரு பொய்யை சொன்னால் சீரிடும் தென்றலாகி போகிறாய்.
எஸ், உனக்காக மையம் கொண்ட இந்த புயல் இப்ப கரையை கடந்துடுச்சு, போ.
மெய் பாட்டில் சொல்வேன் ஏற்றுக்கொள்வாய் ரஞ்சு குயின்.
நீ பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவன், உன்கிட்ட ஏறியா மெய்யி?
தேனி போன்ற காதல் வீம்பாகுமா?
ஆ, காதலாவது கத்திரிக்கையாவது.
தேவி என்னை சேர்ற விம்பாகுமா?
Don't follow me.
என் நெஞ்சிலே உன் மந்திரம் ரப்பப்பா ரப்பப்பா. I love you, I love you, நீ எங்கு செல்லக்கூடும் என்னை மீறி? என் கண்மணியை கண்மணியை சொல்லுவதை கேளு.
பெரிய கிருஷ்ண பரமாத்மா இவர் சொல்ற கீதையை கேட்கணுமா?
என் பொன்மணிக்கு கோபம் வந்தாம் என்னும் பனிப்பூவு.
சும்மா இரியா, மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, தெரிஞ்சுக்கோ.
வீண் கோபமே
நீ திருந்தவே மாட்ட.
ஆண் பாவமே.
ஷோ, தாங்கலையா?
I love you, I love you, நீ எங்கு செல்லக்கூடும் என்னை மீறி?
சக்தி,
ஹாய் சக்தி.
சக்தி.